வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குடிநீர் கேட்டு உதகை மஞ்சூர் சாலை லவ்டேலில் மறியலால் பரபரப்பு. உதகை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஆறாவது வார்டு லவ்டேல் கெரடா லைனில் இருநூற்றிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடியிருந்து வருகின்றனர். கடந்த இரண்டு மாதங்களாக சரிவர குடிநீர் விநியோகம் இல்லை. இதனால் அன்றாட அத்தியாவசிய தேவைக்கு கூட தண்ணீர் இல்லாமல் சிரமம் அடைந்தனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த கிராம மக்கள் இன்று காலையில் காலி குடங்களுடன் லவ்டேல் காவல் நிலையம் எதிரே சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இருபுறமும் சாலையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. சம்பவ பகுதிக்கு வந்த காவல்துறையினர் அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது. மறியல் போராட்டத்தால் உதகை மஞ்சூர் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வரைக்கும் எங்க கோரிக்கை போக வேண்டும். தமிழக முதலமைச்சர் வரைக்கும் எங்கள் கோரிக்கை போக வேண்டும். லவ்டேலில் தண்ணீர் இல்லை. முப்பத்தாறாவது வார்டு மக்களை வஞ்சிக்கிறார்கள். முப்பத்தாவது முப்பத்தி ஆறாவது வார்டு மக்களை, கெரடா ரோடு மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த செய்தி தயவு செய்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு போக வேண்டும்.